பட் அந்த பிரச்சனை இன்னைக்கு நாட்டுல நிறைய ப்ரெஷரா போயிட்டு இருக்கு. நம்ம என்ன சுத்தி எங்க வேலை போனாலும் வீட்டுக்கு போனா பொண்டாட்டி அவங்க குடும்பம் சந்தோஷமா இருந்தா தான் முடியும். அதை நம்ம உறவுகளே நம்மள வந்து ட்விஸ்ட் பண்ணி நம்ம மைண்ட் பிரச்சனை பண்ணுது. அது எங்க அப்படின்னா நாத்தனார்ன்ற கேரக்டர், நாத்தனார் வீட்டுக்காரன், அதே மாதிரி மாமியாரு இருக்காங்களா அவங்க அவங்க வீட்டுக்காரங்க, இவங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் எல்லா குடும்பம் அஃபெக்ட் ஆகுதுன்றத மைய கருவை பிடிச்சி பாண்டியராஜ் அடிச்சிருக்காரு. இது ரொம்ப தேவையான படம். இந்த மாதிரி படங்கள் வந்து அவர் தர்மதுரை அப்படி இப்படின்னு 4-5 படம் பண்ணாலும் இந்த படத்தை எடுத்து போடுறப்ப இந்த படம் வந்து ஆக்டிங்லயும் சரி கதை வயசுலயும் சரி எல்லாத்துலயும் அவருக்கு முன்னாடி நிற்கும். எல்லாருமே குடும்பத்துல அந்த காலத்துல வந்து சூரிய வம்சம், பாட்டாளி அப்படி அப்படின்னு படத்துக்கு எல்லாம் கும்பல் கும்பலா போய் பார்ப்பாங்க சந்தோஷமா ஊர்ல கூட. ஆனா இந்த படம் இந்த காலத்துல வந்து ஒரு சூரிய வம்சம் பாட்டாளி மாதிரி நான் படம் பாக்குறேன். இந்த படம் வந்து குடும்பங்களை மேம்படுத்தும். எங்குமே படத்துல தோய்வு இல்லை. ரொம்ப அழகா இந்த சிலப்பதிகாரம் மாதிரி குடும்ப அதிகாரத்தை எடுத்து சொல்றாரு டைரக்டர்.
வரிசையா நிறைய ஆக்ஷன் படம் வந்துருக்கு சார்.
ஆமா, இல்ல நம்மளோட மெயின் கருவே என்னன்னா, இப்ப கேரளா படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கிரைம் ஜானர்ல இருக்கும், கொலை கொள்ளை அந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் பிரெயின் கொஞ்சம் இதுவா அந்த மாதிரி படம்.
அதுல இந்த படம் ஒரு ஃபேமிலி படமா இருக்கு.
ஆனா தமிழ்நாட்டோட உண்மையான பல்ஸ் பேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகளும் நம்ம சமுதாயமா நம்ம குலதெய்வமா நம்ம வட்டார வாழ்க்கைகளை வச்சு எடுக்கிற படங்கள் தான் மெயின். அந்த மாதிரி நம்ம கருப்பசாமியை மெய்ய வச்சு அந்த இடத்துல அந்த கோயில்ல நடக்கிற மொட்டை போடுற ஒரு விஷயத்த ஒரு படத்துல சுத்தி எடுத்து வந்து அது சாதாரண விஷயம், ஒரு மொட்டை அடிக்கிறது அது எவ்வளவு பெரிய நம்மளோட கலாச்சாரத்தை சேர்ந்ததுன்றத அவங்க மையப்படுத்தி சொல்றப்போ நம்மளுக்கு ஆமா நம்ம உணர்வு வருது, நம்மளும் எந்தெந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு போலாம். இது வந்து பிரிஞ்சிருக்கிற குடும்பங்களுக்கு ஒரு சேரத்துக்கு ஒரு பெரிய படம். தப்பு பண்ற எல்லாருக்குமே குடும்பங்கள்ல ஐயோ அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு அவங்க விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, லவ் பண்ணிட்டு இருக்க பசங்களும் தங்கச்சி இருக்கிறப்போ இல்ல அவங்க வீட்டுக்கு போற பொண்ணுங்களும் யோசிச்சு நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான படம்.
இந்த படத்துல எல்லாருமே அந்த கேரக்டராவே இருக்காங்க. குறிப்பா ரோஷினி அந்த நாத்தனாராவே இருக்காங்க. நமக்கு அவங்க மேல கோவம் வருது.
ஆமா
தீபா அம்மாவா சில விஷயங்கள் பண்றப்ப அதே மாதிரி நமக்கு கோவம் வர மாதிரி நிறைய பண்றாங்க. ஸோ எல்லா கேரக்டரும் கரெக்டா சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்களோ.
ஆமா ஆமா, இது கரெக்டா எடுத்துக்கலன்னா ரோஷினி வந்து எப்பவுமே பிளாக்கா இருப்பாங்க. அதே மாதிரி கோவத்தை நல்லா கண்ணுல கட்டுவாங்க. இவங்க நீங்க வந்து இந்த படத்துல இருந்தே பாத்துருக்கலாம். அந்த அக்கா பேரு சொல்ல அவங்க பேர் என்ன? குண்டா இருப்பாங்க.
தீபா
தீபாக்கா. தீபாக்கா வந்து ஏற்கனவே வந்து இந்த படத்துல இல்ல அதுக்கும் முன்னாடி ஒரு கடைக்குட்டி சிங்கத்துக்கும் முன்னாடி இன்னொரு படம் வந்தது, இவரு சீமானா நல்லா நடிச்சிருப்பாரு.
டாக்டர் டாக்டர் படத்துல கடைக்குட்டி சிங்கம், கடைக்குட்டி.
அந்த படத்துல இருந்து அவங்க வந்து அந்த கேரக்டர்னா அக்கானா இவங்கதான் அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டர் அதை செதுக்கி எடுத்திருக்கிறதா இருக்கட்டும், யோகி பாபு கேரக்டரா இருக்கட்டும், மொட்டை அடிக்கிறது அந்த சென்றாயனா இருக்கட்டும், எல்லா கேரக்டரும் பாபா பாஸ்கர் இது எல்லாமே கரெக்டா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை அதுதான் எப்படி ஸ்கிரீன் பிளே பண்ணாருன்னு தெரியல, ஆனா அழகா பண்ணியிருக்கிறாரு. இதுதான் நம்மளோட படம், இதுதான் தமிழ்நாட்டோட படம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னா அவங்க குடும்பங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும். அந்த மெசேஜ் சொல்லியிருக்காரு இவரு. உண்மையாலுமே இந்த டைரக்டருக்கு அவார்டு கொடுக்கணும், அதுதான் பெருமை. நன்றி.
சொல்லுங்க. மூவி ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பரா வந்திருக்குது. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டு ஹிஸ்டரி கெமிஸ்ட்ரி எல்லாம் எப்படி இருக்குது, இன்னைக்கு ட்ரெண்ட்ல எப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தத்ரூபமா டைரக்டர் எடுத்து காமிச்சிருக்காங்க. இது சேது சார் வந்து ரொம்ப ஆக்டிவ், அவர் சொல்ல தேவையில்லை, பட் ஆக்டிங்ல ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யோகி பாபு சாருடைய வந்து காமெடி சொல்லவே வேணாம், அது ஓரளவு நல்லா தான் வந்திருக்குது. அவங்க ரெண்டு பேரும் காமெடி நல்லா தான் இருக்கு. எல்லாருமே நல்லா இதை பண்ணிருக்காங்க. ஹீரோயின் எல்லாம் வந்து நிறைய நம்ம பாக்குறோம், லீனா தான் வேணும்னு கேக்குறாங்க. அவங்க இவங்க நல்லா என்ன மாதிரி ஜப்பியா இருக்காங்க, அழகா இருக்காங்க, நல்லா கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னைக்குமே சொத்த போகாது. புரட்சி தலைவரின் கம்பெனி என்னைக்குமே புரட்சிகரமான கம்பெனியா இருக்குன்றத எங்க அப்பா நடிச்சதை நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஓகேவா?
காமெடி காமெடி
ஏன்னா காமெடி வந்து இந்த வட்டம் யோகி பாபு இட்டுக்கு இட்டு அடிச்சு சிரிக்க வச்சிருக்கிறாரு. நான் இவ்வளவு நாளா அவர் சிரிக்க வச்சு பார்க்கவே இல்லை. ஆனா அவர் வந்து சின்னதா ஒரு பேசினாலும், ஏன்னா படம் ஃபுல்லாவே ஒரு கோயில்ல வச்சுதான் நகருது. நல்லா பண்ணிருக்கிறாரு, நல்லா பண்ணிருக்கிறாரு. ஓகே, ரெண்டு பாட்டுமே சூப்பரா தான் இருக்கு. கடைசியா என்னால முடியல, நீங்க கோர்ட்டுக்கு போனாங்க, நான் எந்திரிச்சு வந்துட்டேன், நான் என் கோர்ட்டை பாக்கலான்னு. ஏன்னா இது 3 மணி நேரத்துல முடிகிற படம் அல்ல, இது 60 வருஷம் 70 வருஷம் என்னைக்குமே போராடிக்கிட்டே இருக்கிற படம். ஓகேவா?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டேன் நாங்க முன்னாடி, விஜய் சேதுபதியும் பாண்டியராஜும்.
ஆமா ஆமா, புரியல.
அதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாக்கும்போது? ரெண்டு பேரும் ஆடியோ லான்ச்ல சொன்னாங்க சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு. இந்த படம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஏய், நமக்குள்ள வர சண்டை எல்லாம் கோழி சண்டைடா, கெடா சண்டைடா. ஒரு கெடா வெட்டினோம்னா தோத்துக்கு உக்காந்துருவோம்ல, அவ்வளவுதான். இப்ப குடும்பங்கள்ல என்ன, ஒரு வீட்டுல சண்டை வந்தா கடிச்சு முடிஞ்சு போயிடும். அததான் சொல்லி இருக்கிறாங்க. நமக்குள்ள எல்லாம் ஏதுடா சண்டை, நீங்க இல்லைனா நாங்க இல்ல, நாங்க இல்லைனா நீங்க இல்ல, என்னைக்குமே நம்ம ஒரே குடும்பம், ஒரே குடும்பம் தான்டா. ஓகேவா?
நித்யா மேனன் எப்படி பண்ணிருக்கு?
நித்யா மனு சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்க நடிச்ச பாளையங்கோட்டை 22 அந்த படத்துல இருந்து என்னோட சகோதரி அவங்க செம்மையா பண்ணிருக்குது. கொண்டாட்டினா அப்படிதான் இருக்கணும், புருஷன்னா இப்படித்தான் இருக்கணும்ன்றது அது அவ்வளவு அழகா நேச்சுரலா நடிச்சிருக்காங்க. சூப்பர். ஓகேவா? ஒரு குடும்பத்துக்கு உண்டான படத்தை தலைவன் தலைவியா எங்க விஜய் சேதுபதி அப்பா, அதாவது மகாராஜாக்கு அப்புறம் எனக்கு அவர் அப்பா தான், நான் அவரோட பொண்ணா வந்திருக்கேன். சத்திய ஜோதி பிலிம்ஸ் நம்ம புரட்சி தலைவர் எடுத்த படங்கள் எதுவுமே சோட போகாதுன்ற அளவுக்கு அந்த மூவிஸ் நம்ம சத்திய ஜோதி மூவிஸ் எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த சத்திய ஜோதி பிலிம்ஸ்ல எங்க தாத்தா முக்கிய மூல காரணமா இருந்த ஒரு முசிறிப்புத்தன், அவரோட பேத்தி தான் இந்த சுகந்தி அக்கா. அதனாலதான் இன்னைக்கும் நான் சினிமாவை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறேன். புரியுதா? இதுதான் என்னோட நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. யாரும் தவறா யோசிக்கவே வேணாம். தலைவன் தலைவில அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காங்கன்னா இது ஃபுல்லாவே மேலூர், தல்லாக்குளம், வளநாடு, நம்ம மதுரையில நடக்கிற குடும்பம் எல்லாமே குடும்பம் எப்படி நடத்துவாங்கன்றத நம்ம இந்த படத்தை பார்த்தா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் கத்தி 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 கத்தி. ஏன்னா அன்பை கூட வயலண்டா தான் நம்ம பேசுவோம். இப்ப சுகந்தியக்கெல்லாம் அன்பை கூட வயலண்டா தானே பேசுறேன். அதுக்கு மூல காரணம் தான் இந்த படம். அந்த அளவுக்கு சூப்பரா பாண்டியராஜன் சார் வந்து அந்த எவன் எடிட்டிங் பண்ணான்னு தெரியல, தம்பி நீ யாரா இருந்தாலும் சரி எடிட்டிங் சூப்பர். அந்த அளவுக்கு வந்து ஸ்கோர்வையா கொண்டு போயிருக்காங்க. படம் நகர்றதே தெரியல. படம் ரெண்டு பாட்டுமே குடும்பத்துல, ஏன்னா இது 3 மணி நேரத்துல முடியிற படம் கிடையாது. இது 50-60 வருஷம் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த சண்டை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது குடும்ப சண்டை, தலைவன் தலைவன் கொண்டாடும் சண்டை. ஓகேவா? படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா மதுரையில எல்லாம் இது 100 நாள் ஓடும். சிட்டில எல்லாம் ஓடாது. ஏன்னா நம்ம பிளாட்ல இருக்கோம். அது நம்ம காட்டுல இருக்கிற மாதிரி கிராமத்துல இருக்கிறதுல இது நல்லா படம் மூவிங் ஆகும். சூப்பர். ஓகேவா? வேற
காமெடியில
காமெடி படமே காமெடி தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லா காமெடி தான் படம் ஃபுல்லாவே. த்ரூ அவுட் அந்த ரியாலிட்டியா வாழ்க்கையில நடக்கிற அந்த சுவாரஸ்யமான விஷயங்களை வச்சுதான் காமெடி. அதுல கவுண்டர் டைலாக்லாம் அவ்வளவு நல்லா இருக்கும். யோகி பாபு இது பாருங்க, எல்லாரும் வந்து பாருங்க.
அண்ட் உங்களுக்கு பர்சனலா வந்து விஜய் சேதுபதி சார் பிடிக்குமா? அவரோட கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு?
எங்க ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரியும் சரி, கடவுள் புண்ணியத்தை சக்சஸ். Thank you.
And action sequence ரெண்டு பேருக்கு எந்த மாதிரி வந்திருக்கு, எவ்வளவு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு?
சேதுவோட நடிக்கிறதே ஒரு அது என்னன்னா ரொம்ப இயல்பான ஒரு ஆர்டிஸ்ட் அவரு. ஸோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. எல்லாமே சிங்கிள் டேக் தான் ஆக்ஷன்ஸ், எதுவுமே செகண்ட் டேக்ல போகல.
இது வரைக்கும் விஜய் சேதுபதி படத்துல இந்த விஷயம் நீங்க பார்க்கல, இது இதுல போய் பார்க்கலாம்.
இல்ல, இதற்கு தான் ஆசைப்பட்ட பாலகுமார்ல வந்து அவர் அந்த காமெடி த்ரூ அவுட் பண்ணிருப்பாரு. பட் அது ஒரு மெட்ராஸ் டைப் இருக்கும். பட் இது வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நித்யா மேனன்ல இருந்து விஜய் சேதுபதியில இருந்து எல்லாருமே ஃபன்னா தான் இருக்கும். ஃபுல்லா ஃபன் மூமெண்ட் தான் அந்த படமே.
நீங்க நினைச்ச மாதிரி சாங்க்கு அப்புறமா நாங்க மக்கள் கலங்க பாட்டு பார்த்தோம்.
ஆமா, மக்கா கலந்து ரொம்ப இதா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் நான் இப்பதான்
இது ஃபுல்லா அவர் கூட நடிக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எதிர்பார்த்த மாதிரி ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணிட்டாங்களா?
இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, விஜய் சேதுபதி ஒரு பெரிய நடிப்பு அரக்கன், அது ஒரு அரக்கி. இதுக்கு நடுவுல நாங்க படுற ரொம்ப அது பாண்டியராஜ் சார் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க, ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணிருக்காங்க. Thank you so much எல்லாரும் ரொம்ப நன்றி.